zee tamil தொலைக்காட்சியின் sarigamapa இசை நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்றான கிராண்ட் ஃபினாலேயில் இலங்கையை சேர்ந்த பாடகர் sapesan இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அத்துடன் susanthica என்கின்ற பெண் போட்டியாளர் முதலாம் இடத்தை பிடித்து sarigamapa senior season five நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராக தடம் பதித்துள்ளார். முன்னதாக chennai யில் உள்ள உள்ளக கலையரங்கம் ஒன்றில் நடைபெற்ற குறித்த இசை போட்டி நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்றில் sapesan உட்பட ஆறு போட்டியாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர். susanthica, sapesan, சின்னு செந்தமிழன், சிவானி, ஸ்ரீகரி, பவித்ரா ஆகிய ஆறு போட்டியாளர்களும் இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகி இன்றைய தினம் முதலாம் சுற்று, இரண்டாம் சுற்று என்று தலா இரண்டு பாடல்களை பாடியிருந்தனர். இந்த நிலையில் sapesan முதலாவது சுற்றில் காதல் ஓவியம் திரைப்படத்தில் இடம்பெற்ற சங்கீத யாதிமுல்லை என்கின்ற பாடலை பாடி அனைவரது பாராட்டுகளையும் பெற்றிருந்தார். இதன்போது மறைந்த பிரபல பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் புதல்வர் எஸ் பி பி சரண் சபேசனுக்கான ஒரு இசைக்குழு முகவரியை ஆரம்பித்து வைத்தார். பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்திய இந்த நிகழ்வை தொடர்ந்து இரண்டாவது சுற்றிலும் sapesan அசத்தலாக பாடி பலரது பாராட்டையும் பெற்றிருந்தார். நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த நடிகர் விஷால் சபேசனின் பாடலுக்கும் ஒரிஜினல் பாடலுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை என்று கூறினார். எவ்வாறாயினும் சபேசனின் வெற்றி மகத்தான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. ஆறு போட்டியாளர்களும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்லர் என்கின்ற நிலையில் ஏட்டிக்கு போட்டியாக பாடல்களை பாடிய நிலையில் sapesan இரண்டாம் இடம் பிடித்து நாட்டுக்கும் இலங்கை மக்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இலங்கையின் கிழக்கே அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேசத்தை சேர்ந்த sapesan சரிகம போட்டிக்கு செல்கின்ற போது பல இடர்பாடுகளின் மத்தியிலேயே சென்றதாக குறிப்பிட்டிருந்தார். வீட்டில் கூட சொல்லாமல் இந்தியாவிற்கு விமானம் ஏறியதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் பல்கலைக்கழக கல்வியை முடித்துவிட்டு வேலையில்லா பட்டதாரியாக இருக்கும் தான் ஒரு அதிர்ஷ்டமில்லாத இளைஞனாக உணர்ந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆரம்ப நிகழ்ச்சிகளில் sapesan அழுது கண்ணீர் வடிப்பது எரிச்சலை மூட்டுவதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் கூறி வந்தாலும் பின்னாட்களில் sapesan அதிலிருந்து வெளியே வந்து இனி ஒருபோதும் அழப்போவதில்லை என்று மேடையில் வைத்து கூறியிருந்தார். இதற்கு மத்தியில் தான் சபேசனின் இன்றைய சாதனை மகத்தான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.